சித்தன்னவாசல் ஓவியம் ஒரு கண்ணோட்டம். சித்தன்னவாசல் குகை கோயில் மற்றும் அதன் ஓவியங்கள் தமிழ்நாட்டின் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ளன. இந்த ஓவியங்கள் மிகவும் தொன்மையானவை மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தவை. காலம். இந்த ஓவியங்கள் பொதுவாக கிபி 7 முதல் 9ஆம் நூற்றாண்டைச் சார்ந்தவையாக கருதப்படுகின்றன. ஆரம்பத்தில் பல்லவர் காலத்து முதல் மகேந்திரவர்மன் ஓவியங்களின் பாணியை ஒத்திருந்தாலும் பெரும்பாலான வேலைப்பாடுகள் பாண்டியர் காலத்தை ஸ்ரீமாறன் ஸ்ரீவல்லபன் சேர்ந்தவை என நம்பப்படுகிறது. மதம். இந்த குகைக் கோயில் ஒரு சமணக் கோயிலாகும். இங்குள்ள ஓவியங்கள் சமண தீர்த்தங்கரர்கள் மற்றும் சமண துறவிகளின் வாழ்க்கையை சித்தரிக்கின்றன. ஓவியங்களின் சிறப்பு. இது சுவரோவிய வகையைச் சேர்ந்தது. மிகவும் பிரபலமான காட்சி தாமரை குளத்தின் ஓவியமாகும். சமணர்களின் கற்பக விருட்சம். இதில் தாமரைகள், யானைகள், எருமைகள், வாத்துகள் மற்றும் மலர்களை பறிக்கும் உருவங்கள் அழகாக வரையப்பட்டுள்ளன. ஆரம்பகால தமிழ் ஓவியக் கலைக்கு இது ஒரு சிறந்த உதாரணமாகும். தற்போது ஈரப்பதம் மற்றும் காலநிலை மாற்றங்களால் இந்த ஓவியங்கள் பல இடங்களில் சேதமடைந்துள்ளன. குகை கோயில் மற்றும் அதைச் சுற்றியுள்ள சமணர்களின் படுக்கைகள், ஏழடி பட்டம் பற்றிய காட்சிகள் மிகவும் அருமையான சுற்றுலா தலம். இதனைப் பற்றிய முழு வீடியோவை tamilgnanaboomi YouTube சேனலில் பார்க்கவும்.